வணக்கம். இன்றைக்கு நாம வந்து ஒரு மிக முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் ஆழமான தத்துவ நூலோட சில பகுதிகளை உங்க கூட சேர்ந்து ஆராய போறோம். அந்த நூல் பேரு கைவல்ய நவநீதம். ஞான மார்க்கத்துல இது ஒரு மகுடம் மாதிரி சொல்வாங்க. இந்த பேரை கேட்க சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? கைவல்யம்னா தனித்திருத்தல், அதாவது விடுதலை இல்லைன்னா மோட்சம்னு வச்சுக்கலாம். நவநீதம் அது வந்து வெண்ணெய். ஞானம்ங்கிற தயிரை கடைஞ்சு அதோட எசன்ஸ், அந்த சாரமான வெண்ணெயை தர்ற நூல் இதுன்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஞான வெண்ணெயோட சுவையத்தான் நாம் இன்னிட்டு கொஞ்சம் பார்க்க போறோம். நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த மூல நூலோட சில குறிப்பிட்ட பக்கங்கள்லேருந்து.
ஆமாம், நீங்க சொன்ன மாதிரி இந்த பகுதிகள் வந்து ஆன்மானா என்ன, இந்த உலகம் எப்படி இருக்கு, நம்மள எது கட்டி போட்டிருக்கு, அந்த அறியாமைனா என்ன, அப்புறம் உண்மையான அறிவு எது, அதிலிருந்து எப்படிங்க விடுதலை அடையிறது, அதாவது முக்தி, இந்த மாதிரி ரொம்ப அடிப்படையான கேள்விகளை அலசுது. நாம வந்து இந்த ஆழமான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எளிமையா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம் இந்த ஆதாரங்களை வச்சு.
ரொம்ப நல்ல விஷயம். சரி, அப்போ இந்த ஞான விசாரத்தை ஆரம்பிக்கலாமா? நாம பார்க்க போற இந்த பகுதிகள் வந்து எதை மையமா வைக்குது? முதல் கேள்வி இதுதான். நாம யார்? இந்த உலகம்னா என்ன? எது உண்மையான அறிவு? இந்த நூல் என்ன பதில் சொல்லுது?
ம் இந்த கேள்விகளுக்கு இந்த பகுதிகள் சொல்ற பதில் முக்கியமா அத்வைத வேதாந்தத்தை சார்ந்தது. அதாவது ரெண்டுன்னு ஒண்ணு இல்ல, எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஒரே உண்மை பிரம்மம்னு பேரு, அது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுது. நீங்க நான் இந்த உலகத்துல பாக்குற எல்லாமே அடிப்படையில அந்த ஒரே பிரம்மம் தான்.
அப்படியா? எல்லாம் ஒண்ணுன்னா நாம ஏன் நம்மள இப்படி தனித்தனியா உணர்றோம்?
நல்ல கேள்வி. அங்கதான் வந்து இந்த அறியாமை, அதாவது அஜ்ஞானம்ங்கிற விஷயம் வருது. இந்த அறியாமையால தான் உண்மையில அப்படி ஒரு வேறுபாடு இல்லாட்டாலும் நமக்கு இருக்கிற மாதிரி தோணுது.
ஓ, அறியாமைன்னு சொல்றீங்க. இது ஒரு முக்கியமான கான்செப்ட் இல்லையா? இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? மூல நூல்ல மாயை அப்படின்னு ஏதாவது இத பத்தி பேசுதா?
நிச்சயமா. மாயை அல்லது அவித்தைன்னு சொல்ற இந்த அறியாமை தான் உண்மையில இல்லாத பல விஷயங்களை உண்மை மாதிரி நமக்கு காட்டுது. இதுக்கு ஒரு பிரபலமான உதாரணம் இருக்கு. இருட்டுல கிடக்கிற ஒரு கயிறை பார்த்துட்டு ஐயோ பாம்புன்னு பயப்படுறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
வெளிச்சம் வந்ததும் அது பாம்பு இல்ல, வெறும் கயிறு தான் தெரிஞ்சு பயம் போயிடும். அதே மாதிரி ஞானம்ங்கிற அந்த அறிவு வெளிச்சம் வரும்போது இந்த உலகம், நம்ம உடல் இதெல்லாம் வந்து நிலையான உண்மை இல்ல, வெறும் தோற்றங்கள் தானும், இதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற அந்த உண்மை பொருள் பிரம்மம், அதாவது ஆத்மா, அதுதான் உண்மைனும் தெளிவா புரியும். இந்த மாயைக்கு வந்து சத்வம், ரஜஸ், தமஸ்னு மூணு குணங்கள் இருக்கணும் இந்த பகுதிகள் சொல்லுது. இந்த குணங்களோட கலவை தான் இந்த உலகமா நமக்கு தெரியுது.
சரி, இந்த அறியாமை இல்லைன்னா மாயையால தான் உலகம் தெரியுதுன்றீங்க. அப்போ நாம தினமும் அனுபவிக்கிறோமே இந்த விழிப்பு நிலை, அதாவது ஜாகிரத், அப்புறம் கனவு நிலை சொப்னம், ஆழ்ந்த தூக்கம் சுஷுப்தி, இதெல்லாம் என்ன அப்போ? இதுக்கும் நம்மளோட உண்மையான அந்த சொரூபத்துக்கும் என்ன தொடர்பு?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி பாருங்க. இந்த மூணு நிலைகள் அவஸ்தாத்ரயம்னு சொல்லுவாங்க. இதுவும் சரி, அதே மாதிரி அன்னமய கோசம், பிராணமய கோசம்னு அஞ்சு கோசங்கள் சொல்றாங்களே, அதாவது நம்ம உடலோட வெவ்வேறு அடுக்குகள் மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஸ்தூல உடல், அதாவது இந்த பிசிக்கல் பாடி, சூக்ஷ்ம உடல், நம்ம மனம் புத்தி எல்லாம் சேர்ந்தது, காரண உடல் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறது. இந்த மூணு சரீரங்கள் இது எதுவுமே வந்து நாம இல்லைன்னு இந்த நூல் சொல்லுது.
என்னது, இதெல்லாம் நாம இல்லையா? அப்ப நாம யாரு?
ஆமா, அதெல்லாம் நம்மால அறியப்படுற பொருள்கள், ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் நாலேஜ். நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது இந்த உடலையும் உலகத்தையும் பாக்குறீங்க, கனவுல வேறொரு உலகத்தை பாக்குறீங்க, நல்லா தூங்கி எந்திரிச்சதும் நல்லா தூங்குனேன் ஒண்ணுமே தெரியலன்னு சொல்றீங்க. அப்போ இந்த எல்லா நிலைகளையும் எல்லா பொருளையும் அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த அறிவு ஸ்வரூபம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் நீங்க, அதுதான் ஆத்மா. அந்த ஆத்மா வந்து இந்த நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இதுக்கெல்லாம் வெறுமனே ஒரு சாட்சியா, சாட்சி சைத்தன்யமா இருக்குன்னு இந்த பகுதிகள் விளக்குது. விழிப்பு நிலை ஸ்தூல உடலோடவும், கனவு சூட்சும உடலோடவும், ஆழ் உறக்கம் காரண உடலோடவும் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லுது.
ஓஹோ, அப்போ இந்த ஆத்மா தான் உண்மை, மத்ததெல்லாம் வெறும் தோற்றம்னு தெரிஞ்சுக்க வழி என்ன? இந்த வேதங்கள் சொல்ற ஸ்ருதி, நம்ம தர்க்க அறிவு, யுக்தி, அப்புறம் நேரடி அனுபவம், இதோட பங்கு என்ன?
ம் வேதாந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படை ஆதாரம் பிரமாணம்னு சொல்றது வந்து ஸ்ருதி தான், சாஸ்திரங்கள்லாம். ஆனா சும்மா புக்க படிச்சா மட்டும் போதாது. இங்கதான் குருவோட பங்கு ரொம்ப முக்கியமா வருது. ஒரு தகுதியான குருவோட வழிகாட்டுதலோட முதல்ல அந்த உண்மைகளை கவனமா கேட்கணும். இதுக்கு பேரு சிரவணம். கேட்டதை அப்படியே நம்பிராம அது எப்படி சரி, ஏன் சரின்னு நம்ம பகுத்தறிவை வச்சு தர்க்க ரீதியா ஆழமா சிந்திக்கணும். அது மனனம். இப்படி சிந்திச்சு தெளிஞ்ச பிறகு அந்த உண்மையிலேயே மனச நிறுத்தி ஆழ்ந்து தியானிக்கணும். நிதித்தியாசனம்னு பேரு. அப்போதான் நான் அந்த பிரம்மந்தான் அப்படிங்கறத தன்னோட நேரடி அனுபவமா உணர முடியும். இதுதான் ஞானம். ஆக சாஸ்திரம், தர்க்கம், அப்புறம் அனுபவம் மூணும் சேர்ந்துதான் இந்த உண்மைய முழுசா உணர வைக்கும்.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். இந்த அறியாமைங்கிற பிடியிலிருந்து எப்படி விடுபடுறது? அந்த உண்மையை உணர்ந்து நிரந்தரமான விடுதலை, அதாவது முக்தியை அடையறதுக்கு என்ன வழி? இந்த பகுதியில் என்ன சொல்றாங்க?
இதுக்கு மிக முக்கியமான வழியா அந்த பகுதிகள் சொல்றது வந்து விசாரணை, தன்னைத்தானே ஆராய்ந்து அறிதல். நான் யார், கோ அகம், இந்த கேள்வியை எழுப்பி அதுக்கு விடை தேடுறது தான் அடிப்படை பயிற்சி.
நாம கஷ்டப்படுறோம், பந்தப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறதே அந்த அறியாமையால தான் பார்த்தோம் இல்லையா? அந்த அறியாமைங்கிற நோய போக்கக்கூடிய ஒரே மருந்து ஞானம்தான், அறிவுதான். வேற எந்த பூஜை புனஸ்காரம் இல்ல வேற எந்த செயல்னாலையும் மட்டும் இந்த உண்மையான விடுதலை அடைய முடியாதுன்னு ரொம்ப உறுதியா சொல்லுது.
அப்படின்னா இந்த ஞானம் கிடைக்கிறதுல குருவோட பங்கு எந்த அளவுக்கு முக்கியம்? சாஸ்திரங்களே பத்தாதா?
கண்டிப்பா பத்தாது. தகுந்த குருவோட வழிகாட்டுதல் மிக மிக அவசியம்னு இந்த பகுதிகள் திரும்ப திரும்ப சொல்லுது பாருங்க. சாஸ்திரம்ங்கிறது ஒரு மேப் மாதிரி. ஆனா அந்த வழியில சரியா போனோம்னா அந்த வழிய நல்லா தெரிஞ்ச அனுபவப்பட்ட ஒரு கைடு, அதாவது குரு வேணும். அவர்தான் சாஸ்திரத்தோட உண்மையான ஆழமான அர்த்தத்தை நமக்கு புரிய வைப்பார். நாம முன்னாடி பேசினோமே, ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம்னு. இந்த ஸ்டெப்ஸ்ல எல்லாம் ஒரு சீடனோட பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி அவனை சரியா கைப்புடிச்சு கூட்டிட்டு போறவர் குருதான். குருவோட கருணை இருந்தாதான் இந்த ஆத்ம ஞானம் கிடைக்கும்னு இந்த பகுதிகள் சொல்லுது.
சரி, இந்த ஞான பாதையில போகும்போது சில தடைகள் இருக்குன்னு சொல்றாங்களே, மலங்கள்னு. அது என்ன? அது எப்படி நம்மள கட்டி போடுது?
மலங்கள்னா அழுக்கு, அசுத்தம், குறைபாடுன்னு அர்த்தம். இதுதான் ஜீவனை பந்தப்படுத்துற காரணிகள். முக்கியமா மூணு மலங்கள் சொல்றாங்க: ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம்னா நான் இந்த உடம்பு, நான் தான் செய்றேங்கிற அந்த கர்வம், அகங்காரம். கன்மம்னா நாம செய்யற செயல்கள், அதோட விளைவுகளான புண்ணியம், பாவம். மாயைனா இந்த உலகத் தோற்றத்துக்கு காரணமான அந்த அறியாமை. இது மூணு சேர்ந்துதான் ஜீவனை இந்த பிறவி சக்கரத்துல சுழல வைக்குது. இதுல கர்மாவை பத்தி பேசும்போது மூணு வகையா பிரிக்கிறாங்க பாருங்க. பிராரப்தம், சஞ்சிதம், ஆகாமியம். சஞ்சிதம்னா நம்ம பல பிறவிகளா மூட்டை மூட்டையா சேர்த்து வச்ச மொத்த கர்ம வினை. ஆகாமியம்னா இந்த பிறவில நாம புதுசா செய்யற வினைகள். பிராரப்தம்னா அந்த மொத்த மூட்டையிலிருந்து இந்த பிறவில நாம அனுபவிச்சு தீர்க்க வேண்டிய பக்குவப்பட்ட கர்மாவோட பகுதி. ஞானம் வந்ததும், அதாவது நான் யாருன்னு உண்மை தெரிஞ்சதும், அந்த சஞ்சித கர்ம மூட்டையும் இனிமேல் சேரப்போற ஆகாமிய வினைகளும் அழிஞ்சிடும். ஆனா இந்த பிறவிக்குன்னு ஏற்கனவே ஆரம்பிச்ச பிராரப்த கர்மம் மட்டும் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்றாங்க.
ஓஹோ, இது முக்கியமான பாயிண்ட். அப்ப ஞானம் வந்தா கூட பிராரப்த கர்மாவோட பலனை அனுபவிக்கணுமா?
ம் ஆமா. ஆனா ஒரு வித்தியாசம் இருக்கு. ஞானிக்கும் இன்ப துன்பம் வரும். ஆனா அவர் அதனால பாதிக்கப்பட மாட்டார். அதுல ஒட்டாம இருப்பார். இதுதான் வித்தியாசம்.
புரியுது. சரி, இன்னும் சில அடிப்படை கருத்துக்களை தெளிவுபடுத்திக்கலாமா?
ஜீவன், அதாவது தனி ஆத்மா, அப்புறம் ஈஸ்வரன், அதாவது கடவுள் மாதிரி படைக்கிறவர், அப்புறம் பிரம்மம், அந்த முழுமுதற் பொருள். இது மூணுக்கும் என்ன தொடர்பு, என்ன வேறுபாடு? இந்த பகுதிகள் இதை எப்படி விளக்குது?
இங்கதான் அத்வைத்தத்தோட மைய கருத்தே இருக்கு. அடிப்படையில பார்த்தா ஜீவனும் பிரம்மமும் ஒண்ணுதான், எந்த வேறுபாடும் கிடையாது. அந்த இரண்டற்ற எல்லையற்ற முழுமையான பரம்பொருள் தான் பிரம்மம். அதே பிரம்மம் தன்னை அறியாமையால அவித்தையால மறைச்சுக்கிட்டு நான் இந்த சின்ன உடம்பு இந்த மனம்னு தன்னை ஒரு தனி ஜீவனா நினைச்சுக்குது. அதே பிரம்மம் மாயைங்கிற தன்னோட சக்தியோட சேர்ந்து இந்த உலகத்தையெல்லாம் படைச்சு காத்து அழிக்கிற மாதிரி தோற்றம் தரும்போது அதுக்கு ஈஸ்வரன்னு பேரு. சுருக்கமா சொன்னா அறியாமையோட இருக்கிற பிரம்மம் ஜீவன், மாயையோட இருக்கிற பிரம்மம் ஈஸ்வரன். இந்த அறியாமையும் மாயையும் இல்லாத அதோட நிஜமான நிலைதான் சுத்த பிரம்மம். ஜீவன் ஈஸ்வரன் இந்த வேறுபாடெல்லாம் தோற்ற அளவுல தான், உண்மையில எல்லாம் ஒண்ணுதான். தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய்னு சொல்ற வேதத்தோட மகா வாக்கியங்கள் எல்லாம் இந்த ஜீவ பிரம்ம ஒற்றுமையத்தான் சொல்லுதுன்னு இந்த பகுதிகள் சுட்டி காட்டுது.
பிரம்மம் பிரம்மம்னு சொல்றோமே, அந்த பிரம்மத்தோட இயல்பு என்ன? அதை எப்படி இந்த பகுதிகள் விவரிக்குது?
பிரம்மங்கிறது வந்து நம்ம கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இருந்தாலும் அத ஓரளவுக்கு விளக்க முயற்சி செய்யும்போது அது சச்சிதானந்தம்னு சொல்றாங்க. சத் அப்படின்னா எப்பவும் நிலைச்சிருக்கிறது உண்மை பொருள். சித் அப்படின்னா அறிவு மயமானது, ஞான ஸ்வரூபம். ஆனந்தம்னா எல்லையற்ற பேரின்பம். ஆக பிரம்மங்கிறது எப்பவும் இருக்கிற அறிவுமயமான பேரின்ப வடிவமானது. அது நிர்குணமானது, அதாவது உலகியல் குணங்கள் இல்லாதது. நிராகாரமானது, குறிப்பிட்ட உருவம் இல்லாதது. நிரஞ்சனமானது, எந்த குற்றமும் மாசும் இல்லாதது. அதுக்கு காலமோ இடமோ எந்த எல்லையும் கிடையாது. பிறப்பு இறப்பு கிடையாது. எப்பவும் மாறாம அப்படியே இருக்கிறது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் அதுதான் ஆதாரம். ஆனா அது எதனாலையும் பாதிக்கப்படாது. வார்த்தையால சொல்ல முடியாத அந்த உண்மை பொருள் தான் எல்லா உயிர்களோட ஆத்மாவாவும் இருக்கு.
கேட்கும்போதே ஒரு பிரம்மாண்டமான உறவு வருது. சரி, இவ்ளோ தூரம் வந்தாச்சு. இறுதி இலக்கு முக்தி, அந்த விடுதலை நிலைய பத்தி இந்த பகுதிகள் என்ன சொல்றாங்க? குறிப்பா ஜீவன் முக்தின்னு அடிக்கடி கேட்கிறோமே, அது என்ன?
இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாருங்க. முக்திங்கிறது செத்ததுக்கு அப்புறம் வேற ஏதோ உலகத்துல போய் அடையிற நிலை இல்லைன்னு இந்த நூல் சொல்லுது. அது இங்கேயே இப்பவே இந்த உடம்போட வாழ்ந்துட்டு இருக்கும்போதே அடையக்கூடிய ஒரு நிலை. அதுதான் ஜீவன் முக்தி.
நான் இந்த உடம்பில்ல, நான் இந்த மனசில்ல, நான் அந்த சச்சிதானந்த வடிவமான ஆத்மாதான் அப்படிங்கிற உண்மைய சந்தேகமே இல்லாம அனுபவபூர்வமா உணர்ந்தவர் தான் ஜீவன் முக்தர். அவர் பிரம்மமாவே ஆயிடுறார். அவர் உலகத்துல தொடர்ந்து வாழ்வார். பிராரப்த கர்மா படி இன்ப துன்பம் வந்தாலும் அதனால பாதிக்கப்பட மாட்டார். தாமரை இலை தண்ணி மாதிரி பட்டுப்படாம எல்லாத்துக்கும் சாட்சியா இருப்பாரு. ரொம்ப முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, விடுதலைங்கிறது நாம புதுசா சம்பாதிக்க வேண்டிய ஒண்ணு இல்ல. அது நம்மளோட இயல்பான நிலை, நம்மளோட உண்மை வடிவம். அறியாமைங்கிற ஒரு திரை தான் அதை மறைச்சிட்டு இருக்கு. அந்த திரை ஞானத்தால விலகும் போது ஏற்கனவே இருக்கிற நம்மளோட முக்தி நிலை தானாவே வெளிப்படும்.
ஆ, ரொம்ப தூரத்துல இருக்கிறவர்களுக்கு இல்ல, நமக்குள்ளேயே இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறது தான் விடுதலை. அருமை. இவ்வளோ ஆழமான தத்துவ விஷயங்களை எல்லாம் அலசினோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால அன்றாட வாழ்க்கையில நமக்கு உங்களுக்கு என்ன பயன் இருக்க முடியும்? இந்த கருத்துக்களை நம்மளோட இன்றைய வாழ்க்கை முறையோட எப்படி பொருத்தி பார்க்கலாம்?
நிச்சயமா பயன் இருக்கு. இந்த தத்துவங்கள் எல்லாம் ஏதோ படிச்சுட்டு பரீட்சை எழுதிட்டு மறந்துடுற விஷயங்கள் இல்ல. நம்மளோட உண்மையான இயல்பு என்னன்னு சிந்திக்க இது நம்மள தூண்டுது. நான் யாருன்னு கொஞ்சம் ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சாலே நம்மளோட பல பிரச்சனைகளோட மூல காரணம் புரிய ஆரம்பிக்கும். நாம ஏன் தேவையில்லாம கவலைப்படுறோம், எதுக்கு கோபம் வருது, ஏன் இன்ப துன்பங்கள் நம்மள இவ்ளோ பாதிக்குது, எப்படி ஒரு நிலையான மன அமைதிய திருப்தியா அடையிறது, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இந்த பார்வை ஒரு புது வெளிச்சம் தரும். நான் வெறும் இந்த உடம்பு மனசு இல்ல, நான் இதையெல்லாம் அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆத்மாங்கிற புரிதல் வந்துட்டா வாழ்க்கையில வர ஏற்றத்தாழ்வுகள், இழப்புக்கள், உறவு சிக்கல்கள் இதையெல்லாம் வேற மாதிரி பார்க்க முடியும். அதனால ரொம்ப நிலை குலையாம இருக்கலாம். தன்னை அறியறதுங்கிறது வெறும் தத்துவ படிப்பு மட்டும் இல்ல, அது நம்ம மன அழுத்தத்தை குறைச்சு பயத்தை போக்கி தெளிவோட தைரியத்தோட அமைதியா வாழறதுக்கு உதவுற ஒரு பிராக்டிக்கல் வழி.
மிக சரியா சொன்னீங்க. ஆக கைவல்ய நவநீதத்தோட இந்த பகுதிகள் நமக்கு சொல்ற முக்கிய செய்தி என்னன்னா, நாம இந்த அழியக்கூடிய உடம்போ மனசோ இல்ல. நாம வந்து எப்பவும் நிலைச்சிருக்கிற அறிவு வடிவமான ஆனந்தமயமான ஆத்மா, அதாவது பிரம்மம், அதுதான் நம்மளோட உண்மையான அடையாளம்.
ஆமாம், இந்த உண்மையை நாம தெரிஞ்சிக்காம இருக்கிறது தான் நம்மளோட எல்லா துன்பத்துக்கும், ஒரு பாதுகாப்பின்மை உணர்வுக்கும், இந்த பிறவிச் சுழற்சிக்கும் காரணம். அந்த அறியாமைங்கிற இருட்டை போக்கக்கூடிய ஒரே விளக்கு ஞானம்தான். அந்த ஞானத்தை அடையறதுக்கு நேரடியான வழி குருவோட வழிகாட்டுதலோட நான் யாருன்னு விடாம ஆத்ம விசாரம் பண்றதுதானே இந்த பகுதிகள் தெளிவா காட்டுது.
சுருக்கமா சொன்னா, நாம வெளியில தேடிட்டு இருக்கிற அந்த அமைதி, விடுதலை, முழுமை எல்லாமே உண்மையில நமக்குள்ளேயே தான் இருக்கு. அதை மறைக்கிற அந்த அறியாமைங்கிற திரிய மட்டும் விளக்குனா போதும், அப்படிதானே?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுல ஒரு அழகான விஷயம் என்னன்னா, அந்த விடுதலைக்காக நாம எதிர்காலத்திலயோ வேற எங்கேயோ காத்திருக்க தேவையில்ல. அது நம்மளோட இயல்பான நிலை. அது இங்கேயே இப்பவே இருக்கு. அந்த உண்மைய அனுபவத்துல உணரவிடாம தடுக்கிற தடைகளை நீக்கிறது தான் நாம செய்ய வேண்டிய முயற்சி.
இந்த நூலோட கருத்துக்கள் அந்த தடைகளை நீக்க உதவுற ரொம்ப சக்தி வாய்ந்த கருவிகள்.
இந்த ஆழமான சிந்தனைகள் நிச்சயம் உங்களுக்கும் ஒரு புதிய புரிதலையும் சிந்திக்க சில விஷயங்களையும் தந்திருக்கும்னு நம்புறோம். ஒருவேளை இந்த உலகப் பொருட்கள் எல்லாம் மாறிட்டே இருக்கிறத பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி மாறாத நிலையான ஒண்ணு இருக்குமான்னு நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தா அதுக்கான விடையை நோக்கி ஒரு சின்ன திறவுகோலா இந்த ஆய்வு அமைஞ்சிருக்குன்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.